ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ வாங்க பார்க்கலாம். சமோசா, எக் பப்ஸ், கரெக்ட் தானேங்க? ஈட்டிங் சேலஞ்ச் வாங்க பார்க்கலாம். என்னாச்சு சார்? தண்ணி. இப்போ இதில் பெட்டு யார் ஜெயிக்கிறாங்களா?
ம்.
ஜெயிக்கிறவங்க, தோத்தவங்க ஜெயிக்கிறவங்களுக்கு காசு கொடுக்கணும்.
ம். ஓ, அப்படி.
ஆமாம்.
எவ்வளோ நிமிஷம் எந்த எது எப்படிலாம் கிடையாது. பட் எந்த டைமில் யார் சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடுங்க.
இந்த யார் ஃபஸ்ட்டு காலி பண்ணுறாங்கிறத தான் பொறுத்து.
ம், ஓகே, டைம் ஸ்டார்ட் பண்ணுமா?
சரியா? ஆ.
ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஒரு எக் பப்ஸு, ஒரு ஆனியன் சமோசா.
ஆமாம், பாருங்க.
சரிங்களா? இதில் வந்து நீங்கள் யார் வின் பண்ணுறான்னு பார்க்கலாம்.
ஆமாம், வாங்க பார்க்கலாம்.
ஓகே, 1 2 3.
காசு எவ்வளோ?
காசு 100 ருபீஸு.
ஜெயிக்கிறவங்களுக்கு.
ம், ஓகே, ஸ்டார்ட்.
ம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் அண்ணா தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் பெருசாக ஆனியன்.
கொஞ்சம் முழு மாதிரி இல்லை.
ம், இருபது சஜோன்னு.
ஓடுமா?
ம் ம். சாப்பிடவே இல்லை.
ம்.
இப்போ 20 ரூபாயா இது?
ம்.
ஆ, சரி, 12 ரூபாய்.
ம்.
24 ஆச்சு.
ம்.
19 ரூபா இது.
ம்.
கரெக்டா?
எவ்வளோ பே பண்ணணும்?
19 14 ரூபாயா? ம் ம்.
80 ருபீஸ் பே பண்ணலப்பா.
அது 18 ரூபா. 36.
ம்.
அது ரெண்டு. 64 ரூபா பே பண்ணுது. ம்.
ஆ.
சரி, அடக்கிக்கிறியா?
இல்லை.
3 நிமிஷம் 51 செகண்ட் ஆயிடுச்சு.
நீ தான் நண்டி நண்டி அடிக்கிற மாதிரி இருக்குது.
ஏங்க?
இந்த சைடு தான் ஜாஸ்தி இருக்குது.
சரிப்பா, நீ தான் ஒத்துக்கிட்டேன், சரி விடு.
ம்.
100 ருபீஸ் எப்படி ஆன்லைன் பே பண்ணுமா?
ஆன்லைனில் பே பண்ணாலும் சரி, கையில் கொடுத்தாலும் சரி, கையில் கூட கொடுங்க, பரவாயில்ல. 100 ரூபாய் வின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர்.
செக் பண்ணுறேன், அக்கௌண்ட்டுக்கு தான் சார்.
ம்.
இவங்க டிஜிட்டல் உலகம் இருக்கு, எல்லாம் ஆன்லைன் தான் டிரான்சாக்ஷன். அடுத்த டைம் பே பண்ணணும்னு ஏமாற்ற முடியாதுல்ல.
ஜாஸ்தி ஏமாத்திரத்தாக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமே தரேன் அப்படின்னுவாங்க, அப்புறம் அவ்வளோதான்.
வந்து நாங்கள் டொய்க்கினே வரோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஓகே.
ரொம்ப ஜாஸ்தியாகலாம் இல்லை, சும்மா சின்ன வீடியோவை போட்டோம். குக்கிங் இது மாதிரி ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லிட்டு, கரெக்டு தானே?
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காசு அனுப்பிட்டீங்களா?
பேர் பார்த்து ட்ரை பண்ணிக்கிறேன். ஆயிடுச்சு பாருங்க.
ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு காசு ஜெயிச்சதுக்கான காசும் வந்துருச்சு என் ஃபோனுக்கு. பரவாயில்ல.
ஆமாம்.
Thank you. அடிக்கடிக்கு ஒரு ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் வச்சாதான் ஆகும் போல இருக்கே, இல்லைங்க? ம், ஓகே, பாய்.